வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் காலை வணக்கம். ஸோ வெள்ளிக்கிழமை அஹ், காலை வணக்கம். அஹ், எல்லாரும் நல்லா இருப்பீங்க, எல்லாருக்கும் இந்த நாள் நல்லா இருக்கும் அப்படின்னு வாழ்த்துறேன், நம்புறேன். ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற விடயம் அர்ச்சனா மேம் அவர்கள் போட்ட ஒரே ஒரு வீடியோ. அதாவது அர்ச்சனா மேம் அவங்க போட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி அவங்க சைட்ல இருந்து, அதாவது அவங்களுடைய ஃபேன்ஸ் மாதிரி சில பேர் அந்த சர்ப்ரைஸாக பண்ணுவாங்கல்ல, ஸோ அப்படி அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுத்த ஒரு வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் நேற்று நைட்டு வந்து ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. சரிங்களா? அந்த ஒரு வீடியோலயே நிறைய விடயங்கள் வந்து பதிலடியாக வந்து நம்மளால பார்க்க முடியுது. சரிங்களா? நிறை குடம் தழும்பாது அப்படின்னுவாங்க, எம்டி பாட்டில் மட்டும்தான் சத்தம் போடும் பண்ணுவாங்க. அது அந்த வீடியோ மூலமே வந்து பல பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கு. அது என்ன அப்படி என்பதை டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த வீடியோல ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. சரிங்களா? ஓகே மக்களே, பல பேருக்கு முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன வீடியோ அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களை அந்த அந்த சர்ப்ரைஸ் கொடுத்தவங்க அர்ச்சனா மேம் அவர்கள் அந்த பிக் பாஸ் முடிஞ்சு அவங்க வெளியில வரைக்குள்ள அவங்களுடைய அந்த கண்ணெல்லாம் கட்டி அப்ப கையில வந்து அந்த பிக் பாஸோட டைட்டில் இருக்கு, அதை வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வேற லெவல்ல அந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி லைட்டிங் எல்லாம் போட்டு அவங்களோட போட்டோஸ் மெமரி எல்லாம் வச்சு வேற கேக் எல்லாம் கட் பண்ணி வேற மாதிரி செலிப்ரேஷன் இருந்துச்சு. அந்த குழந்தைகள் அப்புறம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் ஸோ அவங்க எல்லாமே வந்து நின்று செலிப்ரேட் பண்ணாங்க. அர்ச்சனா மேம் அவர்கள் வேற லெவல்ல டான்ஸ் வந்து ஆடினாங்க. இதுல நீங்க நல்லா நோட் பண்ண வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே மூணாவது நபரோ நாலாவது நபரோ இல்லை. அந்த மூணாவது நபர் நாலாவது நபர் அப்படி என்பது என்ன அப்படி என்பதை நான் சொல்றேன். சரிங்களா? பொதுவா இது எப்ப நடக்குது அப்படின்னா பிக் பாஸ் முடிஞ்சு அந்த நைட்டு அந்த பிக் பாஸ் ஃபினாலே முடிஞ்சு அந்த கெட் டுகெதர் பிக் பாஸ் ஃபினாலேக்கு அப்புறம் விஜய் டிவி சைட்ல இருந்து கெட் டுகெதர் வைக்கப்பட்டது. அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே எல்லா கண்டஸ்டன்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டு டான்ஸ் ஆடி ஒரு கெட் டுகெதர் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வெளியில போனாங்க. அதுக்கப்புறம் நடந்ததான் இந்த சர்ப்ரைஸ். இது அவங்க வந்து இந்த வீட்டு வீட்டுக்குள்ள போய்க்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி அவங்களுடைய அவங்களுக்கு வந்து பண்ணப்பட்டது. சரிங்களா? ஸோ ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப நீட்டா இருந்துச்சு, பார்க்க அவ்வளோ தூரம் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸா இருந்துச்சு. சரிங்களா? ஓகே, இது அர்ச்சனா மேம் அவர்கள் சைட்ல வந்து இது வேற லெவல்ல ஒரு குட் வைப்ஸ். அர்ச்சனா அப்படின்னாலே அது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், ஒரு குட் வைப்ஸ் தான். சரி, அடுத்தது வந்து இப்ப சில பேர் வருவாங்க, நீ ஏன் இப்ப இதை பேசுறேன்னா பிக் பாஸ் அண்ணே கம்பேர் கம்பேர் பண்றதா. அதுவும் அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி இப்ப வரைக்கும் அர்ச்சனா மேம் அவர்களுடைய வெற்றியை பொறுக்காம இந்த மாயா பூர்ணிமா அண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற நபர்கள், அதாவது மாயா பூர்ணிமாக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் மாயா பூர்ணிமா மாயா பூர்ணிமாக்கு அக்கறை, அவங்க மேல இருக்க அக்கறை இல்லையோ, இல்லை அவங்களுக்கு ஒரு அவங்க மேல இருக்கிற ஒரு என்ன சொல்லுங்க, அவங்க நம்மளோட ஃப்ரெண்டு இல்லை அவங்க நமக்கு பிடிக்கும் அப்படின்னு இல்லை. இவங்கெல்லாம் சில பேர் வந்து மாயா பூர்ணிமாக்கு சப்போர்ட் பண்ண காரணம் அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை பொறுக்க முடியாம. என்னுடைய மகளும் தானே பிக் பாஸ்க்கு போயிருந்தா, அவளுக்கு ரசிகர்கள் இல்லை இவளுக்கு ரசிகர்களா அப்படின்னு வயிறு எரியும். சரிங்களா? ஒரு அம்மா வந்து கத்திக்கொண்டே இருக்கும். ஸோ அப்ப அப்படித்தான் வந்து பல பேர் வந்து ஒண்ணு வயிறு எரிகிறது, நமக்கு கிடைக்கல இவளுக்கு கிடைக்குது, நம்ம பொண்ணுக்கு கிடைக்கல இவளுக்கு கிடைக்குது. ஸோ அப்படி இன்னொன்னு வந்து நம்ம சப்போர்ட் பண்ண ஆட்களுக்கு கிடைக்கல இவளுக்கு கிடைக்குது அப்படின்னு பல பேர் இப்போ வரைக்கும் கதறிக்கொண்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்ப நம்ம வந்து சில உண்மைகளை நியாயங்களை மக்களுக்கு வந்து சொல்லணும். ஆ அது சரிங்களா? ஓகே. ஸோ இதுல டிஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய வீடியோ வந்து ஒரு கிளீனா இருந்துச்சு. அர்ச்சனா மேம் யார் அப்படின்னா பல கோடி மக்களால் சப்போர்ட் பண்ணப்பட்டு Bigg Boss Tamil சரித்திரத்துல ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த ஒரு போட்டியாளர். ஃபார் the first time நூறு நாள் பிக் பாஸ்ல அர்ச்சனா மேம் தான் ஃபர்ஸ்ட் நபர். பிபிஓடிடி தெலுங்கு, அது ஹிந்தி, அது எழுபது நாள், அதுல வந்து ஒருத்தர் வின் பண்ணியிருந்தாங்க. பட் பிபிஓடிடி வேற, பிக் பாஸ் மெயின் இது வேற. ஸோ மெயின் பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ணது ஃபர்ஸ்ட் அர்ச்சனா மேம் அவர்கள். அதுவும் வரலாற்று வரலாறு காணாத ஓட்டிங்ல வின் பண்ணியிருக்காங்க. More than sixty to sixty five percent vote வந்து அவங்களுக்கு மட்டும் போனது. சரிங்களா? ஸோ இப்படி மக்களோட ஆதரவோட வெற்றி பெற்ற ஒரு நபர், ஒன் உமன் ஷோ அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஒன் மேன் ஆர்மி மாதிரி one woman army C S. So she's a super star. அவங்களுடைய வெற்றி வந்து எப்படி இருந்துச்சுன்னா இப்படி இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு சாதாரண நபர்கள் வின் பண்ணிட்டு போனால் நம்ம எப்படி பண்ணுவோம், நம்மளோட குடும்பம் எப்படி பண்ணுவோம் அப்படி இருந்துச்சு. ஆனால் இங்கே தான் நீங்கள் பார்க்கணும், இந்த மக்களால் கழுவி ஊற்றப்பட்டு மாயாலாம் ரெண்டாவது வீக்கே வெளியில போண்டிய ஒரு நபர். அதுக்கப்புறம் மாயாவை வந்து நாமினேஷன்ல விடவே இல்லை. ஏன்னா கமல்ஹாசன் அப்புறம் இந்த பிக் பாஸுக்குள்ள இருக்க மாயாவோட ஃப்ரெண்ட், இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் மாயாவை இது வரைக்கும் கொண்டு போனது. ஒவ்வொரு முறையுமே நாமினேஷன்ல வரைக்கும் மாயா தான் கடைசி. இந்த அஞ்சு தடவை நாமினேஷன் வந்தாங்க, அஞ்சு தடவையுமே அவங்க வெளியில போகணும். ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டிய நபர் மாயா, நாலாவது வீக்கே வெளியில போக வேண்டிய நபர் பூர்ணிமா, அண்ட் இந்த நிக்ஷன் எல்லாம் அஞ்சு ஆறு வீக்குக்குள்ள வெளியில போக வேண்டிய ஒரு நபர். ஸோ மக்களோட சப்போர்ட்டே இல்லை. முக்கியமா இந்த மாயா பூர்ணிமாக்கு மக்களோட சப்போர்ட்டே இல்லை. மக்கள் வெறுத்த நபர்கள் மாயா பூர்ணி. உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளா நான் சொல்றேன், மாயா பூர்ணிமா ஸ்கிரீன்ல வந்தா குழந்தைகளை கொண்டு ரூமுக்குள்ள கொண்டு போய் வச்சு போட்டு புருஷன்கிட்ட கேட்பாங்க, இந்த சீன் வந்து போச்சுதா அப்படின்னு. அந்த அளவுக்கு மக்கள் வெறுக்கிற நபர்கள் தான் இந்த மாயா பூர்ணிமா. ஏன்னா அவங்க பண்ண கொடூர கொடுமை வந்து அப்படி, அநியாயம் வந்து அப்படி, வாயத்திறந்தா பை பண்றதெல்லாம் கேவலமான விடயங்கள். சரிங்களா? ஸோ அப்ப ஒட்டுமொத்த மக்களுக்கு அவங்கள பிடிக்கல.
ஆனா இவங்க வெளியில வந்து பண்ண செலிப்ரேஷன் இருக்கு பாருங்க, மக்களோட ஓட்டே இல்லாம மக்களோட வெறுப்பை சம்பாதிச்சு போட்டு இவங்க வந்து செலிப்ரேட் பண்ணது என்ன அப்படின்னா, காசு கொடுத்து ஆட்களை டான்ஸ் ஆட விட்டு, காசு கொடுத்து எல்லாரையும் கொண்டு வந்து இந்த மேளம் தாளம் எல்லாம் அடிக்க வச்சு, ஆ, அதுக்கப்புறம் நாங்க இப்படி பண்ண போறோம், நீங்க வீடியோ எடுக்கிறீங்களான்னு சில பேர் சொல்லி வர வச்சு, கூட்டம் இருக்கணும்னு போட்டு இந்த டைமுக்கு வா இந்த டைமுக்கு வான்னு வர வச்சு, இவங்க பண்ற இந்த ஒரு கிரிங்கிக்கும் ஓவர் பந்தாக்கும் எதுக்குடா இந்த பொழப்பு அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படியான மாதிரி இருக்கு இவங்க பண்ணதுக்கும். இப்ப மக்களால கொண்டாடப்பட்ட மக்கள் மனதில் ராணியா இருக்கிற அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த கிளீன்னஸ், நீட்னஸ் அண்ட் பர்ஃபெக்ஷன், அந்த ரியாலிட்டிக்கும் இந்த ஃபேக்னஸுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? அண்ட் அகெயின் அண்ட் அகெயின் ஏன் அர்ச்சனா மேம் அவர்களை மக்கள் அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி வின் பண்ண வச்சார்கள் அப்படி என்பதும், ஏன் இந்த மாயா பூர்ணிமா போன்ற நபர்களை மக்கள் இவ்வளோ தூரம் பிக் பாஸ்ல யாரையும் வெறுக்காத அளவுக்கு வெறுத்தார்கள் அப்படின்னா இதுதான். Archana is real and Maya Poornima is fake. Archana பண்றதெல்லாம் ரியலா இருக்கும். எதையுமே எக்ஸ்ட்ராவா ஒன்றை கிரியேட் பண்ணணுமோ இல்லை ஃபேக்கா பண்ணணுமோ இல்லை கிரிங்கா பண்ணணுமோன்னு இல்லை, அவங்களுக்கு தானா அமையும். இங்க வந்து எல்லாம் இவங்களே அமைச்சிக்கணும். காசை கொடுத்து டான்ஸ் ஆடு, காசை கொடுத்து மேலே வடி, காசு கொடுத்து பட்டாசை போடு அப்படின்ற மாதிரி பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த விடயங்கள் கூட வந்து நேற்று அர்ச்சனா அவர்கள் போட்ட அந்த வீடியோல வாயால பதில் சொல்லாம செயலை வந்து பதில வந்து சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோல மெயினா நான் இதை பேச நினைச்சேன், சொல்லியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நன்றி மக்களே.